அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸியாக எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு உப் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, மீன் மசாலா ஆறு ஸ்பூன் போட்டு த தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா தக்காளி பழமும் கருவேப்பிலையும் நல்லா மசிச்சு இந்த அளவுக்கு நல்லா கையாலே நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஆறு பச்சை மிளகாவை காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ லைட்டாக புளிக்கரை புளிக்கரைசல் சேர்த்து தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. இப்போ வாங்க சட்டியை காய வச்சுக்கலாம். சட்டியை நல்லா காஞ்ச உடனே தேவையான அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச மசாலாவை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு ஆனம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீ மீனை போட்டுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கழுவி வச்ச மீனை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ நல்லா இப்போ கரண்டி எடுத்து மெதுவாக மீன் உடையாம கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டியாச்சு. கொத்தமல்லி இலை தூவி மூடி வச்சிருவோம்.